அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ந. அமுதவல்லி, இணை பேராசிரியர், தமிழ்துறை. மாணவியரே, இன்றைய நம்முடைய பாட வகுப்பில் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடத்தில் இடம்பெறக்கூடிய சங்ககால அரசியல் குறித்து காண்போம். சங்க காலத்தில் சேரர், சோழர், பாண்டியர் என்று மூன்று வகையான அரசர்கள் நம் தமிழகத்தை ஆண்டனர் என்ற கருத்து உங்களுக்கு முன்பே நான் சொல்லி இருக்கின்றேன். உங்களுக்கு அது பற்றி தெரியும். தற்பொழுது இன்றைய வகுப்பில் சங்ககால அரசியல் எவ்வாறு நடைபெற்றது, எந்தெந்த மன்னர்கள் எல்லாம் நம்முடைய தமிழகத்தை ஆண்டார்கள் என்ற பெயரோடு சேர்த்து இன்றைய வகுப்பில் நாம் காண்போம். சங்க காலத்திற்கு முன்பு நம்முடைய நாட்டை ஆண்ட அரசர்கள் அரசியல் முறை பற்றி நுட்பமான சான்றுகள் நமக்கு எதுவுமே கிடைக்கல. ஆனா பிராமி கல்வெட்டுக்கள்ல சில அரசு அரசர்களுடைய பெயரானது சுட்டப்பட்டுள்ளது. நெடுஞ்செழியன், கழுவாநந்தன், செழியனுடைய மாற்று வடிவமான இழுவன் என்ற பெயர்கள் எல்லாம் அதுல கிடைக்குது. ஆனா கொஞ்சம் குறைவான பெயர்கள் தான் கிடைக்குது மாணவியரே. சங்ககால அரசர்கள் அடிக்கடி போர் செய்தனர். அப்போது நாட்டினுடைய எல்லையானது நமக்கு சரியாக வரையறுக்கப்படாத ஒரு சூழல் இருந்துச்சு. குறுநில மன்னர்களும் நம்முடைய தமிழகத்துல பெருவாரியான மன்னர்கள் வந்து ஆட்சி செஞ்சாங்க. குறிப்பாக சேரர்கள், இவர்களைத்தான் முதலாவதாக சுட்டுவோம் எப்போதுமே. சேர, சோழ, பாண்டியர் என்ற வரிசையில் முதலாவதாக இடம்பெறக்கூடியவர்கள் சேர அரசர்கள். மூன்று வேற வேந்தர்களினுடைய ஆரம்ப கால அரச மரபாக சேரர்கள் சேரர்களைத்தான் நாம் காலந்தோறுமே சுட்டுவோம். சங்க அரசர்களுக்கு அரசர்களே வந்து சேர அரசர்களுக்கு என்று தனியாக ஒரு இலக்கிய நூலே உள்ளது. அந்த நூலின் பெயர் ஏற்கனவே நான் உங்களிடம் சொல்லியிருக்கின்றேன். அந்த நூலின் பெயர் பதிற்று பத்து. பத்து சேர அரசர்களுடைய வாழ்க்கையை கூறக்கூடிய நூல்தான் இந்த பதிற்று பத்து. முதல் பத்தும் கடைசி பத்தும் நமக்கு கிடைக்கல. ஆனா இடையில இருக்கக்கூடிய எட்டு பத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்குது. எண்பது பாட்டு பாட்டு வந்து நமக்கு கிடைக்குது. கரையான் அரைச்சிச்சு அப்படின்லாம் கதை சொல்றாங்க. முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல, இடையில் உள்ள எட்டு பத்துக்கள் கிடைக்குது. இதுல இரண்டாம் பத்தினுடைய தலைவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், மூன்றாம் பத்து பல்யானை செல்கெழு குட்டுவன், நாலாம் பத்து களங்காய்க்கண்ணி நார்முடி சேரல், ஐந்தாம் பத்து கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன், ஆறாம் பத்து ஆடுகோட்பாட்டு சேரலாதன், ஏழாம் பத்து செல்வக்கடுங்கோ வாலியாதன், எட்டாம் பத்து பெருஞ்சேரல் இள இரும்பொறை, ஒன்பதாம் பத்து இளஞ்சேரல் இரும்பொறை என்று சொல்லக்கூடிய அந்த எட்டு மன்னர்களை பற்றிய செய்திகள் நமக்கு விரிவாக கிடைக்கின்றன. சேர நாட்டை சேரலாதன் என்று சொல்லக்கூடிய மரபை சார்ந்த அரசர்களுமே அரசாண்டிருக்காங்க. இது இந்த இந்த விதத்துல பாக்குறப்ப ஒரு தலையாய அரசனாக குறிக்கப்படக்கூடிய அரசன் உதயன் சேரலாதன் என்று சொல்லக்கூடிய அரசன். இவன் பாரத போரில் கலந்து கொண்டு கௌரவர், பாண்டவர் என்று இரு திறத்தை சார்ந்த அரசர்களுக்கும் அங்கு இருக்கக்கூடிய போர் படையை சார்ந்த மறவர்களுக்கும் உணவளித்திருக்கின்றான் என்ற செய்தியானது நமக்கு ஒரு புறநானூற்று பாடல்ல காணப்படுது. மாமூலனார் அப்படிங்கிற ஒரு புலவர், கிமுக்கல்ல வாழ்ந்தவர். அவருடைய கூற்றுப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த உதயஞ்சேரலாதன் என்ற அரசன் வடநாட்டு நந்த வம்சத்தினுடைய ஒரு கடைசி அரசனுடைய சமகாலத்தவன் என்று அறிவிய நம்முடைய வரலாற்று அறிஞர்களுடைய கருத்தானது கூறுகிறது. இவனுக்கு அடுத்தபடியாக வந்தவன் தான் யாரு அப்படின்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இவன் பலரோடு போரிட்டு இருக்கிறான்ங்கிற செய்திய பதிற்று பத்து சொல்லுது. இவனுடைய அந்த பத்தை பாடினது யாரு அப்படின்னா குமட்டூர் கண்ணனார் என்ற புலவர். அவர் இந்த மன்னனுடைய கொடை சிறப்பு, வீரச்சிறப்பு இதெல்லாம் விரிவாக இந்த பதிற்று பத்துல ஆஹ் பாடியிருக்கிறாரு. அதனால ஆஹ் பல கோடி பொன் மதிப்புமிக்க ஆஹ் பொன்னையும் நாட்டையும் இந்த புலவருக்கு அவன் பரிசுலாக கொடுத்த செய்தியையும் இந்த நூல் வந்து கூறுகிறது. சேரன் செங்குட்டுவன் நம்ம சிலப்பதிகாரத்தில் பேசக்கூடிய ஒரு மன்னன். இவனுக்கு பின்னாடி சேரநாடே ஒரு வலுவிழந்து போச்சு, இவன் சங்க காலத்தினுடைய இறுதியில வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரசர்களை தொடர்ந்து நம்ம தமிழகத்தில் இந்த அரசர்களினுடைய சமகாலத்திலேயே ஆஹ் தன் திருச்சியையும் தஞ்சாவூர் உறையூர் பகுதியை வந்து அரசாண்டவர்கள் வந்து சோழர்கள் என்று அழைக்கப்பட்டனர். சோழர்களை பற்றிய செய்திகள் எல்லாம் நமக்கு ஆரம்ப கால சங்ககால பாடல்களிலேயே ஏராளமாக காண கிடைக்கிறது. கோப்பெருஞ்சோழன் போன்ற அரசர்களை அரசர்கள் பாடிய பாடல்களும் அவர்களை பற்றி புலவர்கள் பாடிய பாடல்களும் புறநானூ புறநானூர்ல இருக்கு. மிகச்சிறந்த அரசர்கள் இருந்திருக்கிறாங்க இந்த சோழ பரம்பரையில. வேல் தடக்கை, பெரு பெருவீரர் கிள்ளி, இவர் இவருக்கு பின் வந்த இளஞ்சேட் சென்னியினுடைய மகன் கரிகாலன். கரிகாலனை தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் அனைத்துக்கும் தெரியும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இவர் கட்டிய கல்லணை இன்னைக்கு வந்து சோழர்களுடைய அந்த பரம்பரையினுடைய புகழை நிலைநாட்டி நிற்குது. இவனை பத்தி நிறைய உண்மைகள் வந்து இருக்கு. பல தொன்மங்கள் உருவாகுவதற்கும் இந்த அரசன் வந்து ஒரு மூல காரணமா இருந்திருக்கிறான். இந்த கரிகாலனை உருத்திரங்கண்ணனார், முடத்தாம கண்ணியார் இந்த புலவர்கள் எல்லாம் பாடியிருக்கிறாங்க. இது பத்து பாட்டுல இடம்பெறுது. பொருணராட்சி படை, பட்டினப்பாலை இதெல்லாம் இவன் குறித்த இவனுடைய புகழை பாடக்கூடிய நூல்கள் தான். இவன் பாண்டியனையும் சேரனையும் வெண்ணி பரந்தலைங்கிற இடத்துல போர்ல வென்றிருக்கான். இலங்கைக்கு படையெடுத்து சென்று அவர்களையும் வந்து வெற்றி கொண்டிருக்கிறான். காவிரி ஆற்றுல அணை கட்டியவன். உழவு தொழில் சிறப்பதற்கு மிகுந்த கவனம் செலுத்தியவன் அப்படின்னு இவனை பத்தின பல செய்திகள் வந்து நமக்கு இலக்கியங்கள்ல இருக்கு. சோழ நாட்டுல அரசுரிமை போர் அடிக்கடி நடந்துகிட்டே இருந்துச்சு. இது பற்றிய செய்திகள் நிறைய நமக்கு புறநானூர்ல இருக்கு. நலங்கிள்ளி, கிள்ளி வளவன், பெருநர் கிள்ளி, திருமாவளவன், இளஞ்சேட்சென்னி, கோப்பெருநர் கிள்ளி, கோச்செங்கணான், இன்னும் சில அரசர்களுடைய பெயர்கள், சோழ அரசர்களுடைய பெயர்கள் வந்து நம்முடைய இலக்கியங்கள்ல காணப்படுது. கோச்செங்கனான்ங்கிற அரசன் எழுபது வகையான கோயில்களை கட்டுனாங்கிற செய்திய திருநாவுக்கரசர் தன்னுடைய பாடல்கள்ல அவர் சொல்றார். தமிழகத்தினுடைய வடகிழக்கு பகுதியை முழுக்கையும் சோழர்கள் ஆண்டாங்க. ஆஹ் வட வடக்கு பகுதி, தென்னார்காடு பகுதி, சென்னை, செங்கல்பட்டு, தஞ்சை, திருச்சி இப்படி பெரும்பாலான பகுதியை சங்க காலத்துல சோழர்கள் ஆண்டார்கள் என்பதற்கான குறிப்பு நம்முடைய இலக்கியங்கள்ல காணப்படுது. பாண்டியர்கள், இந்த பாண்டியர்கள் தான் நம்முடைய தமிழகத்தினுடைய தென்பகுதியை ஆண்டவங்க. தமிழக வரலாற்றுல தொடர்ந்து கிட்டத்தட்ட பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் ஏதோ ஒரு பகுதியை ஆண்ட மன்னர்களாக இந்த பாண்டிய மன்னர்கள் இருந்தாங்க. அசோகருடைய கல்வெட்டுக்கள்ல இவங்களுடைய பெயர் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. இலங்கை வரலாறான மகாவம்சம் அப்படிங்கிற நூலும் இந்த அரசனை பத்தி செய்தியை சொல்லுது. இந்த அரசர்களை பற்றிய, பாண்டிய மன்னர்களை பற்றிய பல வரலாற்று செய்திகளை சொல்லுது. இலங்கை வரலாறான மகாவம்சம் விஜயன்கிற ஒரு இலங்கை அரசன் பாண்டிய நாட்டு பெண் ஒருத்திய திருமணம் செஞ்சாங்கிற ஒரு குறிப்பையும் சொல்லுது. கிமு மூன்றாம் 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 நூற்றாண்டுல சந்திரகுப்தனுடைய அரசவையில இருந்த மெகஸ்தனிஸ் அப்படிங்கிறவரு பாண்டியரை பத்தி தன்னுடைய நூல்ல குறிப்பிடுறாரு. பாண்டியருடைய வரலாறு ரொம்ப பழமையானது நமக்கு தெரியுது. இவங்க வந்து வேப்பம்பூ மாலைய தங்களுடைய அடையாள மாலையாக அணிஞ்சிருந்தாங்க. இவங்களுடைய கொடியில மீன் கொடி, இவங்களுடைய கொடி மீன் கொடி. சங்ககால பாண்டியர்கள்ல ஒரு தலையாய அரசன், சிறந்த அரசன் அப்படின்னு யாருடைய பேர் குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வடிவம்பல நின்ற பாண்டியனுடைய பெயரை சொல்றாங்க. தொல்காப்பிய உரையாசிரியர் நச்சினார்க்கினியார் இருக்கார் இல்லையா, அவருடைய கூற்றுப்படி இந்த பாண்டியனுடைய அவையில தான் தொல்காப்பியமே அரங்கேறிச்சு அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்கு. இவனுடைய வழி வந்தவன் தான் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி அப்படிங்கிற அரசன். இவன் பல வேள்விகளை நடத்தினா அப்படின்னு வேள்விக்குடி செப்படு நமக்கு இந்த செய்தியை சொல்லுது. அப்புறம் இன்னொரு அரசன், மிக மிக சிறந்த அரசன், தலையாலங்காலத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிங்கிற ஒரு அரசன், மதுரை காஞ்சியினுடைய பாட்டுடை தலைவன், மிக சின்ன வயசுலயே அரசாட்சி ஏற்றவன். பெரும் அரசர்களையும் ஐந்து வேளிர்குல மன்னர்களையும் இவன் வந்து நடத்தி சென்ற போர்ல வென்றான். தலையாலம் காணுங்கிற இடத்துல இவனுக்கு வெற்றி கிடைத்த காரணத்தினால இந்த அரசன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் என்று அழைக்கப்பட்டான். இன்னொரு பாண்டிய அரசனுடைய பெயரும் நமக்கு கிடைக்குது, ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் அப்படிங்கிற ஒரு அரசன். மாங்குடிங்கிற இடத்துல அகழ்வாய்வு நடத்துறப்ப அங்க இருக்கக்கூடிய பொறிப்புல நெடுஞ்செழியன் அப்படிங்கிற ஒரு மன்னனுடைய பெயரானது குறிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் இன்னொரு அரசன், பாண்டிய அரசன், காண பேரையில் கடந்த உக்கிர பெருவழுதி. இவனும் கடைச்சங்க காலத்து ஒரு பாண்டிய மன்னர்களையே ஒரு இறுதியாக வாழ்ந்த அரசன் சொல்றாங்க. இவனுடைய அவையில தான் திருக்குறள் அரங்கேறியது அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்கு. ஆனா அந்த குறிப்பு உண்மையானதா என்று ஒரு தெளிவு இல்ல. சங்ககால பாண்டிய மன்னர்கள் பனிரெண்டு பேருக்கு மேற்பட்டவங்க புலவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. இவங்க பாடிய பாடல்கள் புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை இந்த மாதிரி நூல்கள்ல காணப்படுது.
தமிழகத்தை மூவேந்தர்கள் மட்டும் அரசாளல, பல குறுநில மன்னர்களும் அரசாண்டார்கள் என்பதற்குரிய குறிப்பானது நம்முடைய இலக்கியங்கள்ல காணப்படுது. மாணவியரே, தமிழகத்துல ஆஹ் என் அரசாண்ட குறுநில மன்னர்கள்ல வந்து வேளிர்குடி ரொம்ப தலையானதுன்னு சொல்றாங்க. இந்த குலத்துல வந்த அரசன் தான் ஆயண்டிரன் அப்படிங்கிற ஒரு அரசன். இவன் கடையேழு வள்ளல்கள்ல ஒருவன் அப்படின்னு சொல்றாங்க. ஔவையார் வந்து இந்த அரசனை பண்பாளர் அப்படின்னு பாராட்டுறாரு. கடையேழு வள்ளல்களே வந்து வேளிர்குடியை சேர்ந்த அரசர்கள்ல தலையாய மற்றொரு மன்னன் யாரு அப்படின்னா பாரி. பாரி அறியாதவங்க யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு வள்ளல் தன்மை நிறைந்தவர். அந்த வள்ளல்கள்ல அந்த வள்ளல்கள்ல ஒருவனான பாரியும் ஆயர் குலத்தை சார்ந்தவர் தான். பாண்டிய நாட்டு கொடுங்குன்றத்தை ஆண்டவன் அப்படின்னு கபிலர் ஒரு கபிலர் வந்து பாராட்டி பாடியிருக்கிறாரு. தேவாரம் பாடிய சுந்தரர் காலத்துல கூட இவருடைய பெயர் வந்து எல்லாராலும் அறியப்பட்டிருக்கு. இன்னும் பல குறுநில மன்னர்கள் நம்முடைய தமிழகத்தை ஆண்டு இருக்கிறாங்கிற செய்தியை நம்ம இலக்கியங்கள்ல பாக்குறோம். கோசர் இனத்தை சார்ந்த குறுநில மன்னர்களும் நம்முடைய தமிழகத்தை ஆண்டிருக்கிறாங்க. இந்த மரபுல எவ்வி, குறும்பியன், ஆதன் அலிசி போன்ற சில குறுநில மன்னர்களும் நம்ம தமிழகத்தை ஆண்டாங்க. மாணவியரே, இன்றைய வகுப்புல நம்ம சங்ககால அரசியல்ங்கிற தலைப்புல நம்முடைய சங்ககால மண்ணை ஆண்ட பல அரசர்களை பற்றிய செய்திகளை பேரோடு தெரிந்து கொண்டோம். சேர, சோழ, பாண்டிய வம்சத்தில் உதித்த மன்னர்களுடைய பெயர்களையும் குறுநில மன்னர்களுடைய பெயர்களையும் நம்ம அறிந்து கொண்டோம். அடுத்து வரக்கூடிய வகுப்புல அவங்க என்ன முறையில அரசாண்டாங்க அப்படிங்கிற விவரத்தை முழுமையாக தெரிந்து கொள்வோம். வணக்கம் மாணவியரே, நன்றி, வணக்கம்.